அயோத்தியா பிரச்சனை நீதிமன்றத்தில் வந்த உடனே இந்துக்கள் தரப்பில் இருந்த ஆவணங்கள்லாம் வந்த உடனே இந்தியாவில் தோன்றிய மதங்களுக்கு இடையில பிரச்சனையை உண்டாக்கணும். அதாவது துலுக்கன் நல்லவன் தான், வேற எல்லா மதத்துக்காரன் தான் அங்கே இருந்தால் எல்லாருக்கும் எதிரானவர்கள் நீங்கள் அப்படின்னு கொண்டு வரதுக்காண்டி அயோத்தியா கோவிலில் புத்த விகாரம் இருந்ததுன்னு அந்த காலத்தில் ஆரம்பித்தான். கடைசியில் அது அங்கே பப்பு வேகலை. இப்போ திடீர்னு அங்கே இருப்பது சமணர்களுக்குள்ளதுன்னு இப்போ இவன் ஆரம்பிக்கிறான். ஏன்னா சமணருக்கும் இந்துக்களுக்கும் கோத்து விடுறதுக்கு. அப்போ இன்னொரு மதத்தை மத பிரச்சனைக்குள் கொண்டு வருவது யார்? தமிழ்நாடு அரசா இல்லையா? அப்புறம் இப்போ இதில் என்ன விஷயம்னா, எதான் சமண அந்த இடம் எங்களோடதுன்னு கிளைம் பண்ணானா? கிளைமண்டே இல்லையே. இந்த இடம் உனக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு நீதிமன்றம் உறுதியான தீர்ப்பை கொடுத்ததுக்கு அப்புறமும் அந்த இடம் எனக்குள்ளது இல்லைன்னு சொல்லக்கூடியது அயோக்கியத்தனமான விஷயமா இல்லையா? சரி, இதோட போகிற போக்கில் விட்டுட்டு போகலாம். இதில் ஒருத்தர் ஆர்கியூ இதை ஜோதி சொல்லும்போது, முருகனுக்கு வேண்டுமென்றால் இரண்டு மனைவிகள் இருக்கலாம், ஆனால் தீபத்தை ஒரு இடத்தில் தான் ஏற்ற வேண்டும். கருணாநிதிக்குத்தான் பல பொண்டாட்டிகள் இருக்கலாம், ஒரு வாரிசு தான் ஆள வேண்டும்னு திமுக காரன்ட்ட போய் நீ சொல்ல, இதே ரைமிங் எங்களுக்கும் பேச தெரியும். முகமதுக்கும் தான் பல பெண்கள், ஒரு மெக்கா போதுமேன்னு நீ அவன்கிட்ட போய் சொல்லுவியா? சொல்ல முடியாதுல்ல. இதை பேசும்போது நீதிபதி என்ன பண்ணியிருக்கணும்னா, இது தேவையில்லாத விஷயம், ஒரு மதத்தை புண்படுத்துகிறான்னு சொல்லி இவன் மேல முதல்ல ஒரு கேஸை போட்டிருக்கணும்.